இப்படி இருந்தா சனாதனத்தை எந்த கொம்பனும் நெருங்க முடியாது. வீடியோ படு வைரல். கடந்த செப்டம்பர் மாதத்தில் சென்னை காமராஜர் அரங்கத்தில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற சனாதன ஒழிப்பு மாநாட்டில் திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான திரு உதயநிதி கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில் இந்திய விடுதலை போரில் RSS பங்களிப்பு என்ற தலைப்பில் எழுதப்பட்ட கேலி சித்திரங்கள் அடங்கிய புத்தகத்தை வெளியிட்ட பிறகு இந்த மாநாட்டிற்கு சூட்டப்பட்டிருக்கும் பெயரே மிகவும் அருமையாக உள்ளது. சனாதனத்தை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம். சிலவற்றை நாம் ஒழித்துதான் ஆக வேண்டும், ஏனென்றால் அவற்றை எதிர்க்க முடியாது. டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா போன்றவற்றை நாம் எதிர்க்கக்கூடாது, ஒழித்துதான் ஆக வேண்டும். அதுபோன்றுதான் சனாதானமும் என சனாதானத்தை குறித்து கடும் விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் முன்வைத்தார். அமைச்சர் உதயநிதியின் இந்த பேச்சு தேசிய அளவில் பேசுபொருளாக மாறி பல தரப்பினரிடம் இருந்து எதிர்ப்பை பெற்று வந்தது. பாஜக தரப்பிலும் பல இந்து அமைப்புகள் தரப்பிலும் அமைச்சர் உதயநிதிக்கு கண்டனங்களும் எச்சரிக்கைகளும் விடப்பட்டது. இருப்பினும் உதயநிதி தனது சனாதன எதிர்ப்பு கருத்தில் பின்வாங்காமல் உறுதியாக இருந்தது திமுகவின் INDIA கூட்டணியிலும் எதிரொலியை பெற்றது. இந்த நிலையில் உதயநிதிக்கு ஆதரவளிப்பதாக திமுகவின் கூட்டணி கட்சிகளும் திமுகவின் முக்கிய அமைச்சர்களும் சனாதனத்தை எதிர்த்து பேசியதற்கு தமிழகத்தில் எதிர்ப்புகள் கிளம்பியது. அது மட்டுமின்றி சனாதனத்தை அழிக்க வேண்டும் என திமுகவின் கூட்டணி கட்சிகள் பேசியது தேர்தலிலும் எதிரொலித்தது. ஆனால் சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று அவர்கள் பேசிய பிறகுதான் சனாதனம் குறித்த விழிப்புணர்வு அதிகமாகி உள்ளதாக கருத்துக்கள் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் சனாதனம் குறித்த அந்தணர் சிறுவர் பேசும் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் நான் திருமந்திரம் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது என் கண்ணிற்கு ஒரு பாடல் இடம்பெற்றிருந்தது. பாம்பணிந்த பரமேஸ்வரனுக்கு கவசமா என்று திருமூலர் கூறியுள்ளார். எனக்கு அதில் சந்தேகம் ஏற்பட்டது. என்னடா, கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கே கவசமா என யோசித்து குழம்பி மீண்டும் அப்பாடலை படித்தேன். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வர் யாமாங்கில் கங்கா வினைகளைச் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே என்பது பாடல். அதன் பொருள், பாம்பணிந்த பரமேஸ்வரர் விபூதியை கவசமாக அணிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட விபூதியை யார் ஒருவர் மங்காமலும் அதன் தூய்மை குன்றாமலும் தினமும் பூசிக்கொள்கிறாரோ அவர்களிடம் எந்த ஒரு வினையும் பாவமும் சேராமல் மகாதேவனின் சரணங்களை பற்றுவார்கள் என்று திருமூலர் கூறியுள்ளார். அதனால திருமூலர் கூறிய வாக்க நாமும் பின்பற்றி மகாதேவனின் சரணங்களை அடைவோம் என்று திருமந்திர பாடலை பாடி அதற்கான அர்த்தத்தையும் முழு விளக்கத்தையும் கொடுத்துள்ளார் அந்தணர் சிறுவர்.
நான் திருமந்திரம் படிச்சுட்டு இருக்கும்பொழுது என் கண்ணுக்கு ஒரு பாடல் இடம்பெற்றுச்சு. என்ன அப்படின்னா, பாம்பணிந்த பரமேஸ்வரனுக்கே கவசமா ஒன்று இருக்குது அப்படின்ட்டு திருமூலர் சொல்லியிருந்தார். எனக்கு ஒரே சந்தேகம், என்னடா இது கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி என்று இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கே ஒரு கவசமா அப்படின்னு நினைச்சிட்டு திரும்பி அந்த பாடலை படிச்சேன். அப்போ வந்து அதுல சொல்லியிருக்காங்க, கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வரே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே அப்படின்னு அந்த பாடல சொல்லியிருக்கும் போது, பரமேஸ்வரன் பாம்பணிந்த பரமேஸ்வரன் தன்னுடைய கவசமாக அந்த விபூதி அணிஞ்சிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட விபூதியை யாரு மங்காமல் கொஞ்சம் கூட ஒளி குன்றாமல் யார் வந்து தினமும் அணிஞ்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க கிட்ட தங்கா வினைகளும் எந்தவித பாவங்களும் சேராம அந்த மாலும் அயனும் அறியாத மகாதேவனுடைய சரணாரவிந்தங்களை அவர்கள் பற்றுவார்கள் அப்படின்ட்டு திருமூலர் சொல்றார். ஆகையினால் திருமூலர் சொன்ன வாக்க நாமளும் பின்பற்றி மாலும் அயனும் அறியாத மகாதேவனுடைய பாதங்களை நாமும் பற்றுவோம்.
ஒரு வீடியோ மூலம் விபூதி அணிவதன் சிறப்பையும் பயனையும் எடுத்து கூறிய அந்தணர் சிறுவரின் வீடியோ வைரலானதை தொடர்ந்து இதுபோல் இளமையிலேயே சனாதன தர்மத்தை எடுத்து கூறுவதற்காக நிறைய பேர் கிளம்பி விட்டார்கள். இனி சனாதன தர்மத்தை அழிக்கவே முடியாது எனவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது.